மாமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடாதீங்க, அப்ப என் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
மம்மி தப்பா எடுத்துக்காதீங்க மம்மி, கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை உங்க பொண்ணு கிட்ட போன் பண்ணி கேட்டுருங்க மம்மி.
என்னம்மா நீ ஊர்ல இருந்து கிளம்பும் போது என் பொண்ணு இருக்கிற ஊருக்கு நான் அவங்க வீட்டுல தங்கலான்னா அதை விடல, ரூமு தான் போடணும்னு. இப்ப கால் பண்ணிட்டு போகணுங்கிற, என் பொண்ணு வீட்டுக்கு போறதுக்கு போன் எதுக்குமா பண்ணணும்?
மம்மி அவ தான் ஏதோ சொல்றாள் மம்மி, எதுக்கும் ஒரு டைம் பண்ணி கேட்டுங்களா?
சரி இருமா. பாப்பா உங்க ஊருக்கு வந்திருக்கேன் பாப்பா, உங்க அண்ணி உனக்கு போன் பண்ணிட்டு தான் நாங்க வரணும்ன்றா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சொல்லிடுமா. சரி விடுமா, நான் பண்ணிடுறேன்.
ஏன் மம்மி என்னாச்சு, ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
என் குரல் கேட்ட உடனே பின்னாலேயே உங்க மாமியார் இருந்திருக்கா. அவன் என்ன சொல்றா, என்ன உங்க அம்மா நினைச்ச நேரத்துல மூட்டை தூக்கிட்டு வந்துடுறாங்க இங்க. அதனால என் பொண்ணு என்ன சொல்றா, நான் வெளியூர்ல இருக்கேன், எனக்கு எது அனுப்பணுமோ அது குரியர்ல அனுப்பிடுமான்னு சொல்லிட்டாப்பா.
சரிங்க மம்மி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. ஆரம்பத்துல என் அம்மா அப்பா நம்ம வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு அவமானம் பட்டாங்களோ அது நீங்க உங்க பொண்ணு வீட்டுல படக்கூடாதுன்னு மம்மி நான் காலையில இருந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். பா நம்ம ஊர்ல போய் குரியரே பண்ணிடலாம்ல.